Vedic Astro Business நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம இப்போ நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு, கிரக நிகழ்வு, சனி வக்ரம் பெறப்போகுது. இந்த ஜூலை 13ஆம் தேதி ஆரம்பித்து நவம்பர் 27, 2025 வரைக்கும் இந்த வக்ரம் சுழற்சிங்கிறது இருக்க போகுது. பொதுவாக இந்த வக்ரம் அப்படிங்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் வந்து பின்னோக்கி அப்படி ரிவர்ஸ் வர்றது மாதிரி அந்த இம்ப்ரெஷனை உண்டு பண்ணுறது, அதற்கான பலன்கள்ங்கிறது மாறுபடும். இப்போ இந்த சூரிய குடும்பத்தை சேர்ந்த அனைத்து கிரகங்களும் சூரியனை சுற்றி வரும் பொழுது ஒரு சில நேரங்களில் இந்த கிரகங்கள் வந்து அதிசாரம்னு சொல்லும்போது முன்னோக்கி பயணிக்கிறது மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். சில நேரங்களில் பின்னோக்கி வர்றது மாதிரியான ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். அப்படி பின்னோக்கி வரும் பொழுது அது என்ன விதமான பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் உண்டு பண்ணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில பேருக்கு வந்து ஏற்கனவே எனக்கு வந்து இப்போ தான் சார் அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, ஏழரை சனி முடிஞ்சிச்சு, ஆனால் பெரிய ஒரு எந்தவித நல்லதும் நடக்கலை அப்படின்னு சொல்லுபவர்களுக்கும் இந்த பதிவில் மகிழ்ச்சியான செய்தி இருக்குது. அல்லது இப்போ தான் எனக்கு ஏழரை சனி துவங்கியிருக்கு, கெடுதல் பண்ணிடுமோ, அஷ்டம சனி துவங்கியிருக்கு, அர்த்தாஷ்டம சனி துவங்கியிருக்குன்னு பயந்துகிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த பதிவில் நிறைய வரப்பிரசாதமான பதில்கள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமாக நான் வந்து எப்போதுமே சொல்வது, கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம கைகளால் பிடிச்சி நிறுத்திவிடவே முடியாது, அது சுழன்று கொண்டே தான் இருக்கும். ஆனால் நமக்கான அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம எப்போதுமே அதிகப்படுத்தி கொள்ள முடியும். அதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்குண்டான முறையை நான் இலவச பொது பலன்களாக கொடுப்பதாக இருக்க, அதான எண்கணித ரீதியான பலன்கள், அதை பற்றின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. அதற்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரும் எனக்கு தேவைப்படும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வியாபார பெயரையுமே அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய குழந்தைக்கு தற்போது தான் பெயர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். அதை பற்றின டீட்டெயிலாம் நம்ம இந்த பகுதியின் இறுதியில் சொல்கிறேன். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். விருச்சிக ராசிக்கு சனியின் வக்ர பெயர்ச்சி பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வக்ர பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது வந்து ஜூலை 13 தொடங்கி நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் சுமார் 138 நாட்கள், 4.5 மாதங்கள் வரைக்குமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறதே உங்களுக்கு நிகழும். விருச்சிகத்திற்கு 3க்கும் 4ற்கும் உடையவர் தான் இந்த சனி பகவான். அவர் வந்து 5ஆம் வீட்டில் நின்று அவர் ரெட்ராகேட், அதாவது இந்த வக்ரம்ங்கிறது ஆகிறார். இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து ரிவர்ஸ் டைரக்ஷன்ல வர்றது மாதிரி. அதுக்காக 4ஆம் வீட்டிற்கு போயிடுவாரான்னு கேட்டால் அப்படியெல்லாம் போக மாட்டார். உங்களுக்கு அப்படி பின்னோக்கி நகர்வது போல ஒரு ஒரு பாலான்னு சொல்லலாமே, அந்த மாதிரி ஒரு பாலா காட்டுவார். ஆனால் அது வந்து உங்களுக்கு நன்மையை பண்ணுமா தீமையை பண்ணுமா அப்படின்னா நிச்சயம் நன்மையை தான் செய்யும். ஏன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருந்து அவர் என்னென்ன கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கினாரோ கிட்டத்தட்ட அதே அமைப்பை வந்து இப்போ அவர் தருவார். சனி வந்து வக்ரம் பெறும் பொழுது சூரியனை விட்டு மிக தள்ளி போகிறதுனால அவர் வந்து ரொம்ப தனித்து இயங்குவார். அவரை கட்டுப்படுத்துவதற்கு வேறு எதுவுமே இருக்காது. ஸோ அவர் முழு பலத்தோடு செயல்படுவார். முழு பலத்தோடு செயல்பட்டு கடைசியாக நமக்கு நல்லது நடந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது நிகழவே போகிறது. நீங்கள் வேறு எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. உங்களுடைய முயற்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உறுதியாக ஜெயிக்கவே போகிறீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நம்பலாம். இதில் வீட்டில் வந்து ஏதேனும் சொந்த பந்தங்களுக்குள்ளார பிரச்சனை, அண்ணன் தம்பிங்களுக்குள்ளார பிரச்சனை, வாய்க்கா தகராறு, வாய் தகராறு அப்படிங்கிறது இருந்ததெல்லாமே வந்து மாறப்போகிறது. உங்களுக்கு பணங்காசை மட்டுமல்ல, உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய அளவிற்கு அது உத்தியோகமாக இருக்கலாம் அல்லது வியாபாரமாக இருக்கலாம். இதில் எல்லாத்தையும் மணி ரொட்டேஷன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ஃபினான்ஷியல் ரீதியாகவும் உங்களுக்கு வந்து பெரிய ஹெல்ப் எல்லாமே கிடைக்கும். குறிப்பாக ஸ்ட்ரேஞ்சர்ஸ், அந்நிய மொழி பாஷை பேசுபவர்களால் கிடைக்கும். மகான்களுடைய சந்நிதிகளுக்கு சென்று வருவதற்கு, குடும்பத்தோடு சென்று வழிபட்டு வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு 138 நாட்கள் அப்படிங்கிறத வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 4.5 மாத காலங்களில் நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய விஷயங்களை எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கடகடன்னு செய்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நீங்கள் அந்த நவம்பர் 27 நீங்கள் அதை உணர்வீங்க, பார்ப்பீங்க. இவ்வளோ நாள் நமக்கு நடக்கலை, என்னென்னமோ கிரக மாறுதல்கள்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ ஒன்று ஒன்றா நடக்குதே அப்படிங்கிறத பார்ப்பீங்க. ஒரு சரியான மருந்து மாத்திரை கூட கிடைக்காம இருக்கிற நோயோடையே நீங்கள் போராடி கொண்டிருந்தீர்கள் என்றால் இப்போது மிக சரியான ஒரு வல்லுநரை அல்லது ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லலாம், ஒரு நல்ல ஒரு மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்ட் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு இம்மிடியட்டாக கேட்கும். உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது உயரும். அந்த ஆரோக்கியம் உயர்ந்ததனால் மிக தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய அளவிற்கான ஒரு கிளாரிட்டி மைண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் உங்களை உயர்த்த போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நீங்கள் செய்ய வேண்டியது, முன்னாடி நடந்த குழப்பங்களை மனசில் வச்சுக்கிட்டு இனிமேல் மட்டும் எனக்கு எப்படி நல்லது நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரே மோடு, ஒரு நெகட்டிவ் மோடு உள்ளார போயிடாமல் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் சைடில் உங்களுடைய எஃபர்ட்ஸை வச்சுக்கும் போது உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கவே போகிறது அப்படிங்கிறத நீங்கள் நம்பலாம். சுயமாக சிந்தித்து நீங்களாகவே டிசிஷன் எடுக்கணுங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க. சில பேர் வெளியிலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். அப்படி யாராச்சும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னா அதை பற்றின ஒரு ஐடியாவும் உங்களுக்கு வந்து சனி பகவான் கொடுத்துருவார். அதில் அவருக்கு என்ன ஆதாயம், நல்லா கவனமாக நீ வந்து கட் பண்ணி விட்டு முடிவெடு அப்படிங்கிறதுக்கான அத்தனை கைடன்ஸையுமே சனியே உருவாக்க போகிறார் இந்த காலகட்டத்தில்.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது 4.5 மாதங்கள் தான் அப்படின்னு இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மனிதருக்குமே கிரக சுழற்சிகள் எப்படி இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிரந்தரமான ஒரு நற்பலன்களை தானே எதிர்பார்ப்போம். எப்போதுமே நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டா அதுதானே நமக்கு மன மகிழ்ச்சியை தரும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதற்கு தான் எண்கணித ரீதியான ஒரு பெயரை சிறப்பாக அமைத்து கொள்வது அப்படிங்கிறதுனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். ஏன்னா எண்கள் வந்து நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்களுடைய தலைவிதியோடு சேர்ந்தே தான் பிறக்குது. ஒவ்வொரு மனிதருக்கும் பிறந்த தேதி, பிறந்த நேரம், அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்தே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி போகுதுங்கிறத நம்மளால் தெளிவாக கணித்து விட முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்பெல்லாம் உங்களுக்கு கெடுதலான சூழ்நிலைகள் வருதோ அப்போ கூட உங்களுக்கு நன்மை நடக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருத்தமாக அமைத்துக் கொள்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பெயர் நல்லா அமைஞ்சிருக்கா இல்லையாங்கிறத சரி பார்த்துக்கிறதுக்கு தான் நான் வந்து உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் அனுப்ப சொன்னேன். ஸோ அதுக்கான இலவச பொது பலன்கள் நான் உங்களுக்கு வழங்குவதாக இருக்கேன். ஒரு சில பேர் உங்களில் வியாபாரம் கூட துவங்கியிருக்கலாம். எனக்கு சரியாகவே போகலை சார், ஆரம்பத்திலிருந்தே எனக்கு நஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வியாபார பெயரையும் சேர்த்து அனுப்புங்க. ஒரு சில வீட்டில் குழந்தை பிறந்திருக்கலாம், குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சிருக்கிற பெயர் சரியாக பொருந்திருக்கான்னு சரி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியோட பெயரை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இல்லை இனிமேல் தான் பெயரே வைக்க போகிறோன்னா பிறந்த நேரத்தையும் பிறந்த தேதியும் அனுப்பிச்சி விடுங்க. அந்த குழந்தைக்கான நட்சத்திரம் மற்ற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இது எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு அனுப்பும் பொழுது உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் எனக்கு வந்திருக்கணும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்புங்க. உங்களுக்கான பதிலை நான் ஒரு 3 நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். அதில் உங்களுக்கு இந்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக கொடுக்கறதா இருக்கேன். அப்படி பொருந்தலைன்னா மேற்கொண்டு பெய்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றியும் அதை நான் விளக்கமாக சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.